கடுங்கோள் மனத்தை விடுங்கோள் பாதமின்றும் இடுங்கோள் இருந்தபடி இருங்கோள் இழுவானும் உய்ய கொடுங்கோவற்றூருடன் குன்றம் திறக்க தொலைக்க வைவேல் விடுங்கோள் அருள் வந்துதானே உமக்கு வெளிப்படுமே.
அருள் வந்து தானே உமக்கு வெளிப்படுமே. வாருளீர் வாருமே நீங்கள் வாருமே.
வந்து மயிலையும் அவன் திருக்கையையும் அவன் கடைக்கணியனையும் நினைத்திருக்க வாருமே. அலைகடல் வளைந்துடுத்த எழுபுவி புரந்திருக்கும் அரசன நிரந்தரிக்க வாழலாம். அழகை அரசன் தனக்கும் அமரரசன் தனக்கும் அரசன அறம் செலுத்தி ஆளலாம். அடைபெறுவதென்று முத்தி அதிமதுர செந்தமிழ்க்கும் அருள் பெற நினைந்து சித்தியாகலாம். அரிரவரும் என்று முட்ட அழகில் நினை சண்டை நிற்க கடலில் புரிந்து வெற்றியாகலாம். இலகிய நலம் செய்புஷ்பகமுடல் நிறம் வெளுத்த இவ அரசனும் பொறுப்பும் ஏறலாம். இருவரவர் நின்றிடத்தும் எவரெவர் இருந்திடத்தும் ஒருவனிவன் என்றுணர்ச்சி கூடலாம். எமபடர் தொடர்ந்தழைக்கில் அவருடன் எதிர்த்து முட்ட இடியென முழங்கி வெற்றி பேசலாம். இவை ஒழியவும் பலிப்பதகலவிடும் உங்கள் வித்தை இலையினை விடும் பெருத்த வாருளே, பெருத்த வாருளே, நீங்கள் வாருமே. வந்து மயிலையும் அவன் திருக்கை அயிலையும் அவன் கடைக்கணியனையும் நினைத்திருக்க வாருமே. முலையிடை கிடந்திழைப்ப முகமுகென வண்டிரைப்ப முகையவிழ் கடம்படுத்த தாரினான். முதலி பெரிய அம்பலத்துள் பழைய சல மண்டபத்துள் முனிவர் தொழ அன்று நிற்க மாறினான். முனைதொறும் முழங்கி ஒற்றி முகிலென இறங்க வெற்றி முறைநெறி மறந்து விட்ட கோழியான். புதிய உணர் அன்று பட்ட புதிய குடல் நன்று சொன்று முதுகழுகு பந்தரிட்ட வேலினான். மலைமருவு பைங்குன்றத்தில் வளருமிரு குன்றமுத்தி வழிமுடி புகுந்திருக்கும் மார்பினான். மழலைகள் விளம்பி மொய்த்த அறுவர் உண்டு முற்றும் வடிவுடன் வளர்ந்திருக்கும் வாழ்வினான். மலையிடை மடந்தை பெற்ற ஒரு மதலை என்றுதித்து மலையிடியவும் துணித்த கோழிதான். மயிலையும் அவன் திருக்கை அயிலையும் அவன் கடைகள் நிழலையும் நினைத்திருக்க வாருமே. நீங்கள் வாருமே. மயிலையும் அவன் திருக்கை அயிலையும் அவன் கடைகள் நிழலையும் நினைத்திருக்க வாருமே. அவன் கடைகள் நிழலையும் நினைத்திருக்க வாருமே. அவன் கடைகள் நிழலையும் நினைத்திருக்க வாருமே.
வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா. அடியாருக்கு எளிய வல்ல நல்ல பெருமாளுக்கு அரஹரோஹரா.
முருகாசரணம். மயிலுமயிலும் சேவலும் துணை. அருணகிரிப் பெருமான் அருளிய கடைக்கண்ணியல் வகுப்பு கேட்டீர்கள். இன்றைய காலகட்டத்தில் இதை செய்தால் என்ன கிடைக்கும் என்று கேட்கும் காலம் இது. தெரிந்துதான் அருணகிரி பெருமான் அறுநூறு வருடங்களுக்கு முன்பே திருப்புகழ் படித்தால் என்ன கிடைக்கும் என்பதை வரிசைப்படுத்தி விட்டார். பொருள் தெரிந்தால் கட்டாயம் முருகன் புகழ் பாடுவீர்கள் அல்லவா? எனவே அதன் விளக்கத்தை தற்பொழுது கூறுகிறேன். அரியதொன்று கூற அருகிருந்து கேண்மின் என்று குருநாதர் சித்து வகுப்பிலே கூறியது போல இந்த உரையை தயவு செய்து உன்னிப்பாக கேட்டு திருப்புகழ் பாடி பயன்பெறுங்கள். முருக கடவுளின் கடைக்கண் நோக்கின் பெருமையை விளக்கி கூறுவது இந்த கடைக்கணியல் வகுப்பு. உலகோரை முருகனிடத்திலே ஆற்றுப்படுத்தி உய்யும் வழியை உபதேசிக்கும் கருணை இது. அபிராமியின் கடைக்கண் அடியார்களுக்கு செல்வம் முதல் அனைத்து நல்லனவையும் தரும் என்பது போல அபிராமநாயகியின் மதலையின் கண் பார்வையும் கீழ்கண்ட எல்லாவற்றையும் நல்கி அழிவிலா சிவசாயுஜ்யம் தரும் என்பது உறுதி. அருணகிரியார் தனக்கு பார்வை தீட்சை கிடைத்ததை பல திருப்புகழ் பாடல்களிலே குறிப்பிட்டிருக்கிறார். ஒளிதழைந்த நயனமும் இரு மலர் சரணமும் மறவேனே என்பார் பழனி திருப்புகழிலே. பரகதி பெற்றிட நோக்கிய பார்வையும் மறவேனே என்பார் திருவேட்கள திருப்புகழிலே. சரி, இந்த வகுப்பின் பொருளை பார்ப்போம். அலைகடல் வளைந்துடுத்த எழு புவி புறந்திருக்கும் அரசன நிறம் தரிக்க வாழலாம். அலைவீசும் கடலால் சூழப்பட்டு ஆடை அணிந்தது போல திகழும் ஏழு உலகங்களையும் ரட்சிக்கும் சக்கரவர்த்தி என்று எவரும் புகழும்படி முடிவில்லாத காலம் வரை நீங்கள் வாழ முடியும்.
அழகை அரசன் தனக்கும் அமரர் அரசன் தனக்கும் அரசென அறம் செலுத்தி ஆளலாம். அழகாபுரியின் தலைவன் பெரும் செல்வந்தனான குபேரனுக்கும் தேவராஜனான இந்திரனுக்கும் நீயே அரசன் எனும்படி தர்ம வழியிலே நாட்டை ஆளலாம். அடைபெறுவது என்று முக்தி அதிமதுர செந்தமிழுக்கும் அருள் பெற நினைந்து சித்தியாகலாம். மோட்சமே அடையத்தக்க லட்சியம் என்று உணர்ந்து அதை பெறுவதே ஒரு சிறந்த வழி என முக்தி முதல்வனின் அருள் பெறுவதே என கருதி முத்தமிழ் வினோத பெருமான் முருகன் முத்தமிழால் வைதாரியம் இங்கு வாழ வைப்பவன். ஆதலின் மிக இனிய செந்தமிழ் ஞானம் பெற அவனது அருளையே நாடி எண்ணிய எண்ணம் கைகூடப் பெறலாம். கனத்த செந்தமிழால் நிலையே நிலைக்கவும் தருவாய் உனது ஆருள் என்பார் ஒரு திருப்புகழிலே. அதிரவரும் என்று முட்ட அழகில் வினை சண்டை நிற்க அடல் எதிர் புரிந்து வெற்றியாகலாம். பகைவர்கள் மனம் அச்சத்தால் நடுங்கும்படி எதிர்த்து தாக்க வரும் அளவற்ற தந்திர உபாயங்களுடன் போர் புரிய வந்தாலும் அவர்களை எதிர்த்து சண்டை போட்டு ஜெயமடையலாம். இலகிய நலம் செய் புஷ்பகமும் உடன் நிரம்பெழுத்த இவ அரசு எனும் பொறுப்பும் ஏறலாம். எல்லா நலன்களும் திகழும் குபேரனின் ரதமான ஆயிரம் கோடி மணிகள் கட்டப்பட்ட புஷ்பக விமானத்திலும் விண்ணிறமுடைய வாரணராஜனான ஐராவதத்திலும் சுகமாக ஏறலாம். மயில் விருத்தத்தை பாராயணம் செய்வதாலும் இந்த பேறு கிடைக்கும். அதிலே ஐராவதம் பெறுவர் என்பார். இருவர் அவர் நின்றிடத்தும் எவர் எவர் இருந்திடத்தும் ஒருவன் இவன் என்று உணர்ச்சி கூடலாம். இரண்டே பேர்கள் கூடியிருக்கும் இடத்திலும் பலர் இருக்கும் சபையாக இருந்தாலும் இதோ இங்கு இருப்பவன் ஒரு ஒப்பற்ற ஞானி, திருப்புகழ் படிப்பவன் என்று பார்ப்பவர்கள் எல்லோரும் கூறும் ஞான அறிவு வாய்க்கப் பெறலாம். இக்குறிப்பை திருப்புகழிலும் கூறுகிறார். தத்துவம் தரந்தரி தலைவனென தக்கரம் செய்யும் குண புருஷன் என பொற்பதம் தரும் ஜனனம் பெறாதோ என்று காஞ்சிபுரம் திருப்புகழிலும், உன்னை புகழும் எனை புவியில் உருத்தனா வகை திரு அருளாலே என்று பழனி திருப்புகழிலும் பாடுகிறார். யமபடர் தொடர்ந்தழைக்கில் அவருடன் எதிர்ந்து உள் உட்க இடியென முழங்கி வெற்றி பேசலாம். யமராஜனின் தூதுவர்கள் என்னை பின்தொடர்ந்து என்னை யமபுரத்திற்கு வா என்று கூப்பிட்டால் அஞ்சாமல் அவர்களை எதிர்த்து அவர்களின் நெஞ்சு அச்சத்தால் நடுங்கும்படி இடிமுழக்கம் போன்ற பெருத்த குரலுடன் அவர்கள் பயந்து ஓட வெற்றியை கூவி சவால் விடலாம். இவை ஒழியவும் வலிப்பது அகலவிடும் உங்கள் வித்தையினை இனி விடும் பெருத்த பார்வுளீர். மேற்சொன்ன வரங்கள் மட்டுமல்ல, உலகினில் பிறந்து வளர்வதாகிய சங்கிலியை நீக்கிவிடும். இறைவனின் கணக்கன் பார்வையினால் வலிப்பது நீங்கிவிடும். கரு வந்து விழ கடைக்கண் ஈந்து. நீங்கள் கற்றுக்கொண்ட உலகியல் கலைகளை இனி விட்டுவிடுங்கள். உலக கலைகள் துக்கத்திற்கு காரணமாகிய பிறவியை ஒழிக்காது. இறைவனின் அருள் பிரசாதமே அதை செய்யும்.
சிவகலை அல்லது இனி உலக கலைகளும் அலம் அலம் என்பார் வயலூர் திருப்புகழிலே. பரந்த பூமியிலே வாழ்பவர்களே, மயிலையும் அவன் திருக்கை அயிலையும் அவன் கடைக்கு நெயிலையும் நினைந்திருக்க வாருமே. மயிலையும் அவன் திருக்கையிலே விளங்கும் வேலையும் முருகப்பெருமானின் கடைக்கு நெயிலையும் தியானிக்க வருவீர்களாக என்று எல்லோரையும் அழைக்கிறார். முலை இடை கிடந்து இளைப்ப முகமுகென வண்டி இறைப்ப முகையவிழ் கடம்படுத்த தாரினான். முருகப்பெருமான் வள்ளிப்பிராட்டியை இறுகத் தழுவுவதால் அவர் மார்பில் இருந்த கடப்ப மாலை அம்மையின் முலை பாரத்தால் நசுக்கப்பட்டன. அந்த மாலையில் மொய்த்திருந்த வண்டுகள் ஒலி செய்து கொண்டு ஓட மொட்டுக்கள் மலரும்படி கடப்ப மாலையை புனைந்திருக்கிறார் முருகப்பெருமான். முதலி பெரிய அம்பலத்துள் வரை அசல மண்டபத்துள் முனிவர் தொழ அன்று நிறுத்தமாடினார். முழு முதல் பொருளாம் நடராஜ பெருமானின் நடன சபையாகிய பெரிய அரங்கிலே மலை போன்ற கம்பீரமான கனக சபையிலே பதஞ்சலியும் வியாக்கிரபாதரும் வணங்கும்படி அன்று நடன தரிசனம் கொடுத்தார். அதாவது முருகன் வேறு சிவபெருமான் வேறு அல்ல என்பதை வலியுறுத்துகிறார் இந்த வரியின் மூலமாக. சிதம்பரம் திருப்புகழிலே கூறுவார், அரித்துயில் சயன வியாழ மூர்த்தனும் மணித்திகழ் மிகு புலியூர் வியாகிரனும் அரிதன முறைமுறை ஆடல் காட்டிய பெருமாளே என்று. முனைதொரு முழங்கி ஒற்றி முகிலென இறங்க வெற்றி முறை நெறி பறந்து விட்ட கோழியான் போர் முனைதோறும் பேரொலி எழுப்பி தாக்கி மேகத்தின் இடி ஒலி போல கர்ஜனையுடன் மோதி யுத்த வழிமுறைப்படி பறந்து சண்டை போடும் கோழியை குடியாக கொண்டவன். முதிய அவுணர் அன்று பட்ட முதிய குடர் நன்று சுற்று முது கழுகு பந்தரிட்ட வேலினான். மிகுந்த காலம் வாழ்ந்தவர்களாகிய அரக்கர்களின் சமர் புரிந்த அந்த நாளிலே அடிபட்டு வெளிவந்த முற்றி குடல்களை நன்றாக கழுத்து மாலைகளாக சுற்றி இருப்பதால் வயதான கழுகுகள் அம்மாமிசம் உண்ண விரும்பி பந்தல் போட்டது போல மேலே சுற்றி இருக்கும் வேலாயுதத்தை உடையவனும் மலைமருவ மெய்ப்புனத்தி வளருமிரு குன்றுமுத்தி வலிகுடி புகுந்திருக்கும் மார்பினான். வள்ளிமலையிலே பசுமையான தினைப்புனத்தை காத்திருந்த வள்ளியின் இரு மலை போன்ற கொங்கைகள் தாக்கினதால் வலிக்கின்ற மார்பு உடையவனும் மழலைகள் விளம்பி மொய்த்து அறுவர் முலை உண்டு முற்றும் வடிவுடன் வளர்ந்திருக்கும் வாழ்வினான். மழலை சொற்கள் பேசிக்கொண்டு தன்னை சுற்றி இருக்கும் கார்த்திகை மாதர்கள் அறுவரின் தாரா கணமெனும் தாய்மார் அறுவர் தரு முலைப்பால் உண்ட பாலன் என்பார் அலங்காரத்திலே. உடல் அங்கங்கள் ஒவ்வொன்றும் முழு அழகுடன் வளர்ந்திருக்கும் வாழ்வு உடையவனும் மலையிறை மடந்து பெற்ற ஒரு மதலை என்று உதித்து மலை இடியவும் துணித்த தோழினான். இமவான் மகள் பார்வதியின் ஒப்பற்ற குழந்தை என தோன்றியிருந்தாலும் ஒரு மலையை தூளாக்கிய புயங்கள் கொண்டவனும் ஆன ஆறுமுகப் பெருமானின் மயிலையும் அவன் திருக்கை அயலையும் அவன் கடைக்கு நிழலையும் நினைந்திருக்க வாருமே. மயில் வாகனத்தையும் திருக்கரத்திலே உள்ள வேலாயுதத்தையும் அவன் கண்களில் பெருகும் கருணை பெருகும் தன்மைகளையும் தியானிக்க வருவீர்களாக. அருணகிரிநாதர் திருப்புகழ் பாடல்களிலே மயிலையும் அயலையும் கடைக்கு நிழலையும் பாடி பாடி தான் பெற்ற பேரின்பத்தை உலகோர் அனைவரும் அடைய வேண்டும் என்று உயர்ந்த கருணை நோக்கத்துடன் இந்த வகுப்பை பாடியிருக்கிறார். ஆதலால் நம்மை ஆற்றுப்படுத்தும் இவ்வகுப்பை ஒரு திருமுருகாற்றுப்படையாக கருதலாம். அதனால் இந்த கருணைக்கு அவரை கருணைக்கு அருணகிரி என்று போற்றுவோமாக. திருப்புகழ் படிப்போம், முருகன் அருள் பெறுவோம். பெருத்த பாருளீர் நீங்கள் வாருமே. முருகாசரணம் குஹார்ப்பணமஸ்து.